தமிழ்நாட்டோட இன்னைக்கு முக்கியமான பேசு பொருளா மாறி இருக்கிறது மதுரையில நடக்கிற tamilaga vetri kazhagaத்தினுடைய மாநாடு தான். இந்த மாநாட்டுக்கு பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த மாநாட்டினுடைய ப்ரீ ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது நேத்து அங்க ஒரு நூறு அடி உயரமுள்ள கொடிக்கம்பம் வந்து சரிஞ்சு ஒரு காருக்கு அங்க பாதிப்பு ஏற்பட்டிருந்ததை பார்த்தோம். அதிர்ஷ்டவசமா யாருக்கும் எந்த ஒரு உயிர் ஆபத்தும் ஏற்படல அப்படிங்கிறதையும் பார்த்தோம். சோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல இந்த மாதிரியான ஒரு மாஸ் கேதரிங் நடக்கும்போது இந்த ஈவெண்ட்டுக்கோ இல்ல ஈவெண்ட்ல கலந்துக்கிற நபர்களுக்கோ ஏதாவது ஒரு insurance கவரேஜ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. பொதுவா ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ்க்கு, Event organizers பயன்படுத்துற பொருட்களுக்கு, அங்க கலந்துக்கிற மக்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ், ஒர்க்கர்ஸ் இவங்களுக்கு அப்படின்னு இங்க தனித்தனியா நிறைய insurance ஸ்கீம்ஸ் இருக்கு. அப்படி அது என்னெல்லாம் கவர் பண்ணும், யார் யாரெல்லாம் இதை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல ஈவெண்ட் insurance, இதை நீங்க பப்ளிக் லயபிலிட்டி insurance அப்படின்னு கூட சொல்றாங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஈவெண்ட்டை ஒருத்தர் நடத்துறாரு அப்படிங்கும் பட்சத்துல பல்வேறு காரணங்களுக்காக அந்த ஈவெண்ட்டுக்கே பாதிப்பு ஏற்படுத்தலாம். ஸோ ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ்ல அதுக்கு நிறைய செலவு பண்ணியிருப்பாரு. எதிர்பார்க்காத விதமா அந்த ஈவெண்ட் கேன்சல் ஆகும் பட்சத்துல அவருக்கு அதனால நிறைய நஷ்டம் ஏற்படும். ஸோ இதை அவங்க கவர் பண்ணி அந்த லாஸை தடுக்க முடியும். சரி, இதுல என்னென்ன விஷயங்களுக்காக கவரேஜ் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஈவெண்ட் நடக்கிற இடத்துல ஏதாவது பொருட்களுக்கு சேதம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலோ, இல்ல அதுல கலந்துக்கிறவங்களுக்கு ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னாலோ இவங்க தாராளமா இதுல கவர் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம அந்த ஈவெண்ட் ஆர்கனைசருக்கு ஏதாவது ஒரு பினான்சியல் லாஸ் ஏற்படுது அப்படின்னா, அதாவது ஈவெண்ட் சம்பந்தப்பட்ட பினான்சியல் லாஸ் ஏற்படுது அப்படின்னா அதையும் இதுல கவர் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல வெதர் காரணமாக நம்ம எதிர்பார்க்காத விதமா அதிகமான அளவுல மழை பெய்யறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி ஏற்பட்டு அந்த பகுதியில ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுது, இப்போ அங்க ஈவெண்ட் பண்ண முடியாதுங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுது, அதனால ஈவெண்ட் கேன்சல் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும் இந்த ஈவெண்ட் insurance மூலமா அவங்க கிளைம் பண்ணிக்கலாம். பொதுவாகவே இதுக்கு எவ்வளவு பிரீமியம் கட்டணும், எவ்வளவு கவரேஜ் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் இதுல கவரேஜ் எடுத்துக்க முடியுது. இதுக்கான பிரீமியம் தொகை அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் என்னென்ன பாலிசி சூஸ் பண்றாங்க அப்படிங்கறத பொறுத்து இதுல பிரீமியம் கட்டணும் அப்படின்னா ஈவெண்ட் எத்தனை நாளுக்கு நடக்குது, என்ன டைமிங்ல நடக்குது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இதுக்கான ஒரு பாலிசியை கொடுப்பாங்க. ஸோ இப்படிதான் ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசர் ஒரு ஈவெண்ட்டுக்கான இன்சூரன்ஸை எடுத்துக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ப்ராப்பர்ட்டி டேமேஜுக்கான எக்ஸ்க்ளூசிவான insurance. இது அந்த ஈவெண்ட் நடக்கிற இடத்துல ஏதாவது ஒரு டேமேஜ் ஏற்பட்டுருச்சு, உதாரணத்துக்கு ஒரு ஸ்டேடியம்லயோ இல்லைன்னா வந்து ஒரு மண்டபத்திலேயோ ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படிங்கும் பட்சத்துல அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, இல்ல ஏதாவது எதிர்பாராத விதமா தீ விபத்து மாதிரியான ஆக்சிடென்ட்ஸ் ஏற்பட்டுருச்சு, அதனால அந்த ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆயிருச்சு, இல்ல அவங்க கிட்ட இன்பில்ட்டா இருக்கிற லைட்டிங்ஸோ இல்ல சவுண்டுக்கான எக்யூப்மெண்ட்ஸோ இதெல்லாத்துலயும் டேமேஜ் ஆயிருச்சு அப்படிங்கும் பட்சத்துல அதை கவர் பண்றதுக்கும் இந்த மாதிரியான insurance ப்ரொவைட் பண்றாங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் insurance அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல அந்த ஈவெண்ட்ல பயன்படுத்தப்படுற சவுண்ட் சிஸ்டமா இருக்கட்டும், சேர்ஸ், லைட்டிங்ஸ், டென்ட், இது இல்லாம கேமரா மாதிரியான ரெண்டட் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா இது எல்லாத்தையுமே இதுல கவர் பண்ணிக்கலாம். மூணாவது ஒரு முக்கியமான insurance என்ன அப்படின்னா பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் insurance. இது வந்து அதிகமா கிரௌட் வந்து சேர போறாங்க, அதிகமான மக்கள் கலந்துக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா நம்ம மொத்தமா எடுத்து வைக்கிற மாதிரியான ஒரு பாலிசி. குறிப்பா அங்க ஒர்க் பண்ற வாலண்டியர்ஸ்க்கு, ஒர்க்கர்ஸ்க்கு, அங்க அட்டென்ட் பண்ற அந்த அட்டெண்டிஸ்க்கு எல்லாருக்குமே இதை கவர் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பாலிசியை டிசைன் பண்ணுவாங்க. சோ அதிகமான அளவுல மக்கள் கூட்டம் சேரும்போது ஏதாவது தள்ளுமுள்ளு ஏற்படுது, உயிர் சேதங்கள் ஏற்படுது அப்படின்னா அந்த இறந்து போன நபரோட குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இதை பயன்படுத்தலாம். இல்ல யாருக்காவது இன்ஜுரி ஏற்படுது அப்படின்னா அதுக்கு மருத்துவ செலவுகளுக்காகவும் இந்த ஆக்சிடென்ட்ல கவரேஜ் கொடுப்பாங்க. ஒரு சில நேரங்கள்ல இந்த கூட்டத்தினால ஏற்பட்ட தள்ளுமுள்ளுல யாருக்காவது வந்து அவங்க உடம்பு ரொம்ப பாதிக்கப்படுது, அவங்க ஒரு மாற்றுத்திறனாளியார் மாறுறாங்க அப்படிங்கும் பட்சத்துல அதுக்காகவும் இதுல அவங்க கவரேஜ் எடுத்துக்கலாம். அடுத்தது crowd control and risk management. ஒரு ஈவெண்ட் நடக்குது, அங்க கிரவுட் கண்ட்ரோல் அவங்க சரியா பண்ணல, இல்லனா எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமான அளவுல மக்கள் கூட்டம் வந்துருச்சு, அங்க மக்கள் கூட்டம் அதிகமானதுனாலேயே ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கும் பட்சத்துல அதை கவர் பண்றதுக்கு இந்த கிரவுட் கண்ட்ரோல் அண்ட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு அடிப்படையில அவங்க வந்து insurance எடுத்துக்கலாம். இது எதெல்லாம் கவர் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது கிரவுட் அதிகமாகி தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அதனால ஏதாவது டேமேஜ் ஆகுது அப்படின்னா அதை கவர் பண்ணிக்கலாம். இல்ல அந்த ஈவெண்ட் நடத்துறவங்க சரியா கிரவுட் மேனேஜ் பண்ணல அப்படிங்கும் பட்சத்துல மக்களுக்கு நஷ்டஈடு வழங்குறதுக்கும் இந்த பணத்தை பயன்படுத்தலாம். சோ இதெல்லாம் தான் அதிகமான அளவுல மக்கள் கூட போறாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ற ஈவெண்ட்ஸுக்கு எடுக்க வேண்டிய ஒரு insurance பாலிசிஸா இருந்துட்டு இருக்கு. நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்திருப்போம், சென்னையில ஏ ஆர் ரஹ்மான் அவர்களோட ஒரு கான்சர்ட்ல கூட இந்த மாதிரியான கிரவுட் மேனேஜ்மெண்ட்ல நிறைய சிக்கல்கள் இருந்தது. நிறைய மக்கள் எதிர்பார்த்ததை விட வந்ததுனால அங்க நிறைய தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, நிறைய பேர் இதனால பாதிக்கப்பட்டாங்க. இப்போ நடக்க போற தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மதுரை மாநாட்டுல கூட எதிர்பார்த்ததை விட நிறைய மக்கள் வருவாங்க அப்படிங்கறதெல்லாம் எதிர்பார்க்கிறோம். சோ அப்படி இருக்கும்போது அந்த மக்களோட பிஹேவியர் எப்படி இருக்கும், குறிப்பா அவங்களுக்கு விருப்பமான ஒரு செலிபிரிட்டியவோ இல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவரையோ அவங்க பார்க்கும்போது எக்ஸைட்மெண்ட்ல அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, இதெல்லாத்தையும் நம்மளால கணிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசரா ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான insurance எல்லாம் எடுத்து வச்சுக்கிறது கட்டாயம் அப்படின்னு பாக்குறோம். ஆனா இது உண்மையிலே லீகலா அவங்க பெர்மிஷன் வாங்கும்போது கட்டாயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெர்மிஷன் வாங்கும்போது இந்த insurance எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கொடுக்கல. ஆனா ஒரு சேஃபர் சைடுக்காக ஈவெண்ட் ஆர்கனைசர் இதை எடுத்துக்கிட்டா பெட்டரா இருக்கும் அப்படின்னு சஜஸ்ட் பண்றாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த எல்லா இன்சூரன்ஸுக்குமே குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாயில இருந்து அதிகபட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் பிரீமியம் பே பண்றதா இருக்கு. நீங்க எப்போ இந்த ஈவெண்ட் நடத்த போறீங்க, எத்தனை நாள் நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் டிபெண்ட் பண்ணி இந்த பிரீமியம் அமௌண்ட்டை டிசைட் பண்றாங்க. இதுக்கான கவரேஜ் அப்படிங்கிறது அதிகபட்சமா அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த insurance எல்லாமே I C I C I, S B I, H D F C, Reliance, Tata, Bajaj அப்படின்னு பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் வழங்குறாங்க. சோ இந்த மாதிரியான ஈவெண்ட் டைம்ல இந்த Event organizers இந்த insurance எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது இன்னுமே ப்ரொடெக்டிவா இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.